அனைவருக்கும் வணக்கம். காலம் கடந்த பின்பு காவல்துறையிற்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருப்பது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற பழமொழிதான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. மக்களிடம் கனிவு மரியாதை காட்டுங்கள், குறைகளை பொறுமையாக கேட்க வேண்டும், அவர்களுக்கு நியாயமான நேர்மையான சேவை விரைந்து வழங்க வேண்டும், விசாரணையின் போது உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும், அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எப்போது விசாரணைக்கு என்று அழைத்து சென்ற இருபத்தி ஐந்து பேர்களை பரலோகம் அனுப்பிவிட்டு பாராமுகமாக இருந்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போது பாவ புண்ணியமாக இங்கே அறிவுரை வழங்கியிருப்பதை நாம் பார்க்கிறோம். காலம் கடந்த பின்பு கனிவை பற்றி பேசுகிற மாண்புமிகு முதல்வர் அவருடைய அறிவுரையாலே மக்களுக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது என்பதுதான் இப்போதைய கேள்வியாக மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. ஒரு ஏடிஜிபி அவர்களே என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஸ்டாலின் காவல்துறையில லட்சணத்தை கொழுவிலே அரங்கேற்றி அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு ஐ அருண் ஐபிஎஸ் அதிகாரி அவர்கள் இந்த சிஸ்டத்திலே என்னால் பணி செய்ய இயலவில்லை என்று தன்னுடைய சேவை இங்கே முழுமையாக அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொல்வதை காட்டிலும் அதற்கு வழியே இங்கே இல்லை என்பதுதான் அவர் சொல்லியிருக்கிற கருத்தாக நாம் பார்க்கிறோம். நேற்று தினம் கூட சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள் தன்னுடைய வாகனம் பறிக்கப்பட்டு இப்போது அவருடைய பதவி பறிப்பதற்கு டிஜிபி அவர்கள் இங்கே அவர்கள் பரிந்துரை செய்திருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு காவல்துறையிலே காவல் நிலையமே தாக்கப்பட்டு காவலர் தாக்கப்படுகிறார்கள். போதைப்பொருள் கும்பல், கடத்தல் கும்பல் முத்துக்குமார் என்கிற உசிலம்பட்டியிலே செல்லம்பட்டி கள்ளப்பட்டியைச் சேர்ந்த முத்துக்குமார் என்ற காவலர் பறிக்க உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை, காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆனால் இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கனிவு காட்டிக் கொண்டிருப்பதாக அறிவுரை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த நான்கு ஆண்டு காலத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஆதாரத்தோடு சட்டசபையில எடுத்து வைத்த அந்த கருத்துக்கள் எல்லாம் இவர்கள் முன்வந்து கேட்டிருந்தால் இந்த நிலைமை இந்த தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்காது. ஆகவே இன்றைக்கு கனிவோடு காவல்துறை மீது அக்கறை செலுத்துவதை போன்று ஒரு வசனத்தை, அவர் எழுதி கொடுத்த வசனத்தை வாசித்திருப்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அதிலே எந்த அளவுக்கு உண்மையான அக்கறை இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏன் இந்த நிலைமை? இன்றைக்கு பலமான கூட்டணி இருப்பதாலே நமக்கு வெற்றி உண்டு என்று மமதையில இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பயணத்திலே கடல் அலை போல் மக்கள் அணிதிரள்வதை பார்த்து இன்றைக்கு தொடை நடுங்கி போய் இருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதுதான் உண்மை நிலவரம். அதற்கு அத்தாட்சியாக பலமான கூட்டணி என்று சொல்லி வந்த ஸ்டாலின் அவர்கள் இப்போது தேர்தல் வெற்றியிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, கனவுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களுக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் இன்றைக்கு அவருக்கு உண்மை நிலையை உணர்த்தியிருப்பதாகத்தான் நாம் அறிய முடிகிறது. அதனால்தான் திடீரென்று மூத்த ஐஏஎஸ் தலைமை துணை தலைமைச் செயலாளர், இணை தலைமைச் செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர், அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி என்கிற அந்தஸ்தில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளர்கள் என்கிற இதுவரை நாம் பார்க்காத ஒரு புதிய மரபை இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் அரசுக்கு முட்டுக் கொடுப்பதற்காக அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஓரணியில் தமிழகம் என்று இன்றைக்கு கட்சியினரை எல்லாம் வாக்காளர்கள் வீட்டிலே போய் முகாமிட்டு முப்பது சதவீத வாக்காளர்களை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி, இது கட்டாய கல்யாணம் என்பதை போல கட்டாய உறுப்பினர் சேர்க்கை ஆளுகிற கட்சியிலே நடத்தப்படுவதை இன்றைக்கு மக்கள் வேடிக்கையாக பார்க்கின்றார்கள். இப்போது உங்களோடு ஸ்டாலின் என்ற ஒரு புது கரடியை அவர் அறிவிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கு பதிலாக ஸ்டாலின், இந்த நடுக்கத்திலே இருக்கக்கூடிய ஸ்டாலின், உங்களோடு ஸ்டாலின் என்று அவர் எழுதி கொடுத்ததை வாசித்திருப்பதற்கு பதிலாக கனவுலகிலே ஸ்டாலின், நடுக்கத்திலே ஸ்டாலின், அச்சத்திலே ஸ்டாலின், பதற்றத்திலே ஸ்டாலின், குழப்பத்திலே ஸ்டாலின், இயலாமையிலே ஸ்டாலின், மொத்தத்திலே தோல்வி நிலையிலே ஸ்டாலின் என்கிற கள நிலவரம் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் வெற்றி வாகை சூடி வருகிறது. ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணத்திலே